Tea Kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். நவராத்திரிக்கு நிறைய பேர் வீட்டில் கொலு வச்சுருப்பீங்க. தினமும் பூஜை நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த பூஜைக்கு வர்றவங்களுக்கு பிரசாதமாக ஏதாவது ஒன்று சிம்பிளாக ஈஸியாக கொஞ்ச நேரத்தில் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பைனாப்பிள் கேசரி செஞ்சு அவங்களுக்கு கொடுங்க. இந்த டேஸ்ட்டு அவங்க சாப்பிட்டு பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்கள பாராட்டுவாங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இன்றைக்கி நம்ம பைனாப்பிள் கேசரி செய்ய போகிறோம்.
வணக்கம். நீங்கள் நம்ம tea kadai kitchen என்ன பார்க்க போகிறோம்னா பைனாப்பிள் கேசரி. பைனாப்பிள் கேசரி மணமாகவும் டேஸ்ட்டாகவும் எப்படி பர்ஃபெக்டாக பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு சூப்பரான கேசரி நீங்களும் தயார் பண்ணிடலாம். இப்போ அதுக்கு இந்த கடாய் அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை தச்சாச்சு. சட்டி சூடாகிட்டு இருக்கு. ஒரு ஐம்பது எம்எல் மட்டும் நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துருக்கேன். அதோடு சேர்த்து ஐம்பது எம்எல் நெய். நமக்கு ரெண்டுமே நல்லா சூடாகி வரட்டும். இந்த நெய்யும் அந்த எண்ணெயும் நல்லா சூடாயிடணும். நல்லா சூடாயிடணும். சூடாயிட்ட பிறகு இப்போ இங்கே ரவை வந்து நம்ம ஒரு இரநூறு கிராம் எடுத்திருக்கோம். அதாவது மெஷர்மெண்ட்டில் ஒரு கப் எடுத்திருக்கோம். நிறையா இரநூறு கிராமு அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்குவோம். இப்படி நம்ம சேர்க்கும்போது அந்த எண்ணெயோட சூடு வந்து இப்போ நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ நான் தூவும்போது எப்படி பொரிஞ்சு வருது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு சூடு இருக்கணும். அப்படியே தூவி விடுங்க. தூவி விட்டுட்டு கரண்டியை வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. நல்லா கலந்து கொடுங்க. கேசரினாலே நமக்கு அந்த நெய் எண்ணெயோட அளவு அந்த ரவையோட அளவு உள்ளே சேர்த்துட்டு அந்த வறுக்கிற பக்குவம் ரொம்ப முக்கியம். அப்படின்னா தான் நமக்கு நல்லா ஒரு முத்து முத்தான அந்த கேசரி வந்து நல்லா வரும். இல்லைன்னா ரொம்ப பிசுபிசுப்பு தன்மை வந்துடும். அந்த வறுக்கிற பக்குவம் ரொம்ப முக்கியம். அதனால் அந்த நெய்யிலையும் அந்த எண்ணெயிலையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி கொடுக்கணும். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷமாவது நம்ம வந்து மீடியமான ஹீட்டில் அதை ரோஸ்ட் பண்ண ரோஸ்ட் பண்ணணும். இப்போ நமக்கு ஒரு நிமிஷம் ஆச்சு. ரவையை போட்டு நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு இருக்கு. இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து கலருக்காக ஒரு ரெண்டு பிஞ்சு மட்டும் நம்ம வந்து கேசரி பவுடர் சேர்க்குறோம். இது வந்து ஆப்ஷனல் தான், முற்றிலும் ஆப்ஷனல் தான். வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னு நீங்கள் சாதாரணமாக ஒயிட்டாக கூட பண்ணிக்கலாம். அதோடு சேர்த்து இங்கே ஒரு கால் டீஸ்பூனு ஏலக்காய் தூள். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஏலக்காய் தூளும் சாதிக்காயும் சேர்ந்து தான் நம்ம அரைச்சி வச்சுருப்போம். அதை சேர்த்து அந்த இடத்துல நம்ம சேர்க்குறோம். இந்த இடத்துல சேர்த்து நம்ம அந்த கலர் பொடியும் இதையும் நம்ம ஏலக்காய் பொடியும் சேர்க்கும்போது அந்த ரவைகளில் ஒவ்வொரு துளியிலையும் நமக்கு அந்த ஏலக்காய் வாசம் நல்லா சேர்ந்துடும். ஏலக்காயை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ நம்ம ரவையை சேர்த்து ஒரு மூணு நிமிஷம் நமக்கு ரோஸ்ட் ஆகிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் நம்ம ஒரு இருபத்தஞ்சி கிராம் முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கோம். அதை நம்ம உள்ளே சேர்த்துக்கிடலாம். முந்திரி பருப்பை தனியாலாம் நம்ம நெய்யில் வறுக்க வேண்டாம். ஏற்கனவே நமக்கு நெய் எண்ணெய் இதில் உள்ளே சேர்த்துட்டோமா, அதனால் இதிலே வறுத்தா போதும். சேர்த்து உள்ளே போட்டுருங்க. உலர் திராட்சை ஒரு இருபது போல் இருக்கும், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் உலர் திராட்சை கருப்பு இல்லைன்னா அந்த எப்பயும் போல் ஒயிட்டாக இருக்கும்ல, அது எதுனாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ நமக்கு ரவை வறுபட அஞ்சு நிமிஷம் ஆச்சு. நல்லா இந்த மாதிரி ரவை வறுபட்ட உடனே அடுப்பை வச்சு மீடியத்தில் வச்சு தான் நம்ம ரவை வறுத்தோம். இப்போ கம்ப்ளீட்டாக சிம் பண்ணிடுங்க. கம்ப்ளீட்டாக சிம் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்து அடுப்புக்கு வாங்க. இப்போ நம்ம பக்கத்து அடுப்பில் ரவை வறுக்கும் போதே பக்கத்து அடுப்பில் நம்ம வந்து நாலு கப்பு மெஷர்மெண்ட்டில் ஒரு கப் ரவை எடுத்தோமா நாலு கப்பு தண்ணி, கிட்டத்தட்ட ஒரு லிட்டர் தண்ணி எடுத்துட்டு அந்த ஒரு லிட்டர் தண்ணியில் அரை கப்பு பைனாப்பிள் அரை கப்பு பைனாப்பிள் வந்து நம்ம இந்த மாதிரி நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை நம்ம உள்ளே சேர்த்துட்டோம். அதுவுமே அந்த தண்ணியில் சேர்ந்து நமக்கு வெந்து வந்துருச்சு. தண்ணி வந்து எப்பயுமே இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்துடணும். இந்த மாதிரி தர தரன்னு கொதிச்சு வந்துடணும். இல்லைன்னா நமக்கு அங்கே தண்ணி சூடு இல்லாமல் ஊற்றுனீங்கன்னா களி மாதிரி வந்துடும். அதனால் இந்த அளவுக்கு கொதிச்ச உடனே இப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் ரொம்ப பக்குவமாக அந்த சூடான தண்ணியை எடுத்து இங்கே ஊற்றணும். இதில் ஊற்றுனீங்கன்னா இந்த மாதிரி நல்லா மொது மொதுன்னு வரும். அதனால தான் இந்த இடத்துல நம்ம அடுப்பை சிம் பண்ணிடணும். சிம் பண்ணால் தான் நமக்கு சரியாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப தர தரன்னு கொதிச்சு நம்ம கையில் தெறிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ சிம்மிலேருந்து நம்ம அடுப்பை மீடியத்துக்கு மாற்றிக்கலாம். மீடியத்துக்கு மாற்றிட்டு இப்போ கரண்டி போட்டு நல்லா கலந்து கொடுங்க. இப்போ நம்ம வறுபட்ட ரவை வந்து இந்த பைனாப்பிள் தண்ணியிலேயே நல்லா வேகணும். இந்த பைனாப்பிள் தண்ணியிலே நல்லா வெந்து கெட்டியாக வரும். அந்த அளவுக்கு நம்ம கிண்டி கொடுத்து நம்ம வேக வச்சுக்கிறணும். பைனாப்பிள் வந்து ரொம்ப அதிகமாக போட்டுறக்கூடாது, ஏன்னா டேஸ்ட் ரொம்ப ஓவர் ஆயிரும். அதனால் நம்ம எடுத்துருக்கக்கூடிய ரவைக்கு தக்கனதான் நம்ம அந்த பைனாப்பிளை உள்ளே சேர்க்கணும். இன்னொரு விஷயம், நீங்கள் இந்த இடத்துல பைனாப்பிளை வந்து கட் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து ஜூஸாக அடித்து அதை வடிகட்டி ஒரு ஒரு டம்ளர் கனெக்ட் பண்ணி ஊற்றினாலும் அதுவும் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கிறலாம். நல்லா கலந்து விடுங்க. நமக்கு ஒரு கெட்டி பதத்துக்கு வந்துக்கிட்டு இருக்கு ரவை வந்து. நம்ம ரவை சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஆச்சு. இப்போ நம்ம அந்த மீடியமான ஹீட்டில் அந்த தண்ணியெல்லாம் நல்லா ரவை உறிஞ்சி வெந்து இந்த அளவு கெட்டி பதத்துக்கு வரும். இந்த அளவு கெட்டி பதத்துக்கு வந்த உடனே இப்போ இங்கே நம்ம இரநூறு ரவைக்கு நானூறு கிராம் ஜீனி எடுத்து வச்சுருக்கோம். ஜீனியை வந்து இப்படி லேசாக தூவிக்கிட்டே இருக்கணும். தூவிக்கிட்டே இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்த ஜீனியை அப்படி தூவ தூவ ஒரு கைட்டை தூவிக்கிட்டே இருங்க. ஒரு கைட்டை நம்ம கலந்து கொடுத்துட்டே இருக்கணும். கலந்து கொடுத்துட்டே இருக்கும்போது அந்த சூட்லேயே நமக்கு அந்த ஜீனி வந்து நல்லா மெல்ட் ஆகி மறுபடியும் லூஸ் ஆகும். இன்றைக்கி நம்ம வந்து வழக்கமாக எப்பயுமே ஒரு கப் ரவைக்கு அரை கிலோ ஜீனி சேர்ப்போம். அதான் நமக்கு அந்த ஃபங்க்ஷன் அந்த மாதிரி டைமில் சூப்பராக இருக்கும், தித்திப்பாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி நம்ம வந்து நூறு கிராம் குறைச்சி தான் எடுத்திருக்கோம். ஏன்னா நம்ம பைனாப்பிள் சேர்த்துருக்கறனால நம்ம நூறு கிராம் குறைச்சி தான் எடுத்திருக்கோம். ஜீனி எல்லாம் தூவினோடனே நமக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி லூஸ் ஆகி வரும். அப்போ அடுப்பை மீடியத்தில் வச்சுட்டு இந்த மாதிரி கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ நம்ம ஜீனி போட்டோடனே நல்லா லூஸ் ஆச்சா அது நம்ம கொஞ்சம் திக்காகி வரணும். அது வரைக்கும் நம்ம கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஜீனி சேர்த்து ரெண்டு நிமிஷத்தில் நமக்கு அந்த கேசரி வந்து இந்த மாதிரி நல்லா கொல கொலன்னு தான் இருக்கும். இப்படி தான் இருக்கணும். அப்படின்னா தான் நமக்கு திருப்பி இறக்கி வச்சு நமக்கு அந்த சூடெல்லாம் ஆறி வரும்போது நமக்கு நல்லா கரண்டியில் எடுக்கிறதுக்கு சரியான பக்குவத்தில் வரும். அதனால் நீங்கள் கிண்டி இறக்கும் போதே நீங்கள் ரொம்ப டைட்டாக இறக்கிற வேண்டாம். டைட்டாக இறக்கிட்டீங்கன்னா அப்புறம் நமக்கு ஆறி வரும்போது ரொம்ப டைட் ஆயிரும். அதனால் நம்ம சொன்ன பக்குவத்தில் கரெக்டாக இறக்கிடணும். இப்போ நமக்கு இந்த இடத்துல இப்போ நமக்கு ரெடியாகி இறக்குற நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஐம்பது எம்எல் நெய் அப்படியே சேர்த்து விட்ருங்க. ஐம்பது எம்எல் நெய்யை மட்டும் சேர்த்து விட்டு இப்போ நல்லா கலந்து கொடுத்துருங்க. நல்லா நெய்யை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. கலந்து கொடுத்துட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம கேசரியோட பக்குவம் வந்து இப்படி தான் இருக்கணும். இப்படி இருந்தால் நமக்கு அப்புறம் நமக்கு ஆறி வரும்போது நம்ம கரெக்டான ஒரு கரண்டியில் எடுக்கிறதா பக்குவம் கரெக்டாக வரும். இப்போ நம்ம ரெடியானோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் இந்த பாத்திரத்தில் சமப்படுத்தி விட்டுருங்க. சமப்படுத்தி விட்டுட்டு இப்படியே ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா கொஞ்சம் ஆறி வரும். நல்லா ஃபுல்லாலாம் ஆறாது. இந்த மாதிரி பாத்திரம் வந்து சட்டுன்னு ஆறாது, ஒரு பாதி அளவுக்கு தான் ஆறும். நம்ம ஒரு அரை மணி நேரம் ஆறுனதுக்கு பிறகு கரண்டி வச்சு எடுக்கும்போது அந்த ரவையெல்லாம் நல்லா துணுக்கு துணுக்காக முத்து முத்தாக இருக்கும். நான் வந்து அந்த இடத்துல எடுத்து காமிக்கிறேன். அரை மணி நேரம் ஆறிடுச்சு. இப்போ ஆறின பிறகு நம்ம கரண்டிட்டு எடுக்க போகிறோம். இந்த மாதிரி குழி கரண்டிட்ட அப்படி நைஸாக அப்படியே அப்படியே ரவுண்ட் பண்ணி எடுங்க, ஜம்முன்னு வரும். அப்படியே எடுத்து இலையில வைங்க. அப்படியே ஒட்டவே ஒட்டாது, அந்த அளவுக்கு நல்லா அருமையாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ரவை நம்ம வந்து எந்த அளவுக்கு ரவையை வந்து உதிரி உதிரியாக இருக்குமோ அதே மாதிரி அந்த ரவை வந்து நல்லா வெந்து இதுலேயும் பார்க்கும்போது அந்த ரவை அப்படியே இருக்கும். இன்றைக்கி நம்ம tea kadai kitchen இல் மணக்க மணக்க சூப்பரான ஒரு பைனாப்பிள் கேசரி. பைனாப்பிள் பழத்தையே நம்ம அப்படி கேசரியில் போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும், தித்திப்பாக இருக்கும், வாசமும் நல்லா அருமையாக இருக்கும். அந்த பைனாப்பிள் வாசம் நல்லா இருக்கும், ஜம்முன்னு இருக்கும். இப்போ அது லேசாக ஒரு பாதி சூடு இருக்குது, அப்படியே புரட்டி எடுத்து சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ம் அந்த பைனாப்பிள் டேஸ்ட்டை சேர்த்து சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். அந்த சின்ன சின்ன துண்டுகள்லாம் பாதி கரைஞ்சிருச்சு, லேசாக துண்டுகள் இருக்கும், அது நமக்கு அடிபட்டு வரும், நல்லா அருமையாக இருக்கும். நீங்கள் லிக்விடாக பண்ணி ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம், ஒன்றும் தவறில்லை. இந்த நவராத்திரிக்கு நீங்கள் ஒரு பிரசாதம் செய்யணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம tea kadai kitchen ஐ பார்த்து இந்த மாதிரி ஒரு பைனாப்பிள் கேசரியை நீங்கள் செஞ்சீங்கன்னா செம்மையாக இருக்கும். வரக்கூடியவங்க, உங்கள் குழுவுக்கு வரக்கூடியவங்க எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு அருமையான டேஸ்ட்டு அருமையாக இருக்குது. இதே மெத்தடில் இதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணி ஒரு சூப்பரான ஒரு பைனாப்பிள் கேசரி செய்து எல்லாருக்கும் கொடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்தன்றதை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.